என்ன ப்ரோ இவ்வளோ பெரிய கப்பல் கடலில் முழுகிட்டு இருக்கு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஹெல்ப் பண்ணலாம்ல அந்த மாதிரி சொன்னீங்கன்னா, இந்த கப்பலோட பேர் ஃப்ளிப், அதாவது ஃப்ளோட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இந்த கப்பல் எதுக்கு இப்படி போகுதுன்னா, இந்த கப்பல் பண்ணால் ஒரு ஆராய்ச்சி நிலையம். இது பண்ணால் இந்த மாதிரி ட்ராவல் ஆகுது. கடந்த 60 வருஷமாக அந்த மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. தேவைப்படுற இடத்துலலாம் இந்த மாதிரி செங்குத்தாகவும் மற்ற நம்மளாம் நம்ம ஹரிசாண்டலாகவும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதோட ஃபுல் நேம் ஃப்ளோட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஷார்ட் ஃபார்மாக ஃப்ளிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கப்பல் எங்கே இருக்குன்னா யூஎஸ்ஏல தான் இருக்குது. இதை எப்போ வந்து தண்ணியில் இறக்குனாங்கன்னா 1962 ஜூன் 22ஆம் தேதி அப்போ பண்ணால் இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 2023 அது வரைக்கும் பண்ணால் ஓடிட்டு இருந்திருக்கு. 108 மீட்டர், அதாவது 355 அடி நீளமும் 200 டன் வெயிட்டும் கொண்ட இந்த கப்பலை எப்படி செங்குத்தாக நிப்பாட்டுறாங்கங்கிற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்படி மாற்றும் போது உள்ளே இருக்கிற ஒர்க்கர்ஸ் என்னென்ன மாதிரி சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க, அதை பற்றி நம்ம முழு வீடியோ தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கப்பல் எதுக்கு பயன்படுத்தாங்கன்னு தெரியணும். இந்த கப்பல் பார்த்திங்கன்னா தண்ணீரோட வேகமும் அது மட்டும் இல்லாமல் தண்ணீரோட, அதாவது கடலோட சீற்றம், அது மட்டும் இல்லாமல் சில ஆராய்ச்சிகளுக்காண்டி இந்த கப்பலை பண்ணால் இந்த மாதிரி நிப்பாட்டுறாங்க. ஏன் மற்ற கப்பலை பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நிலையான அந்த பொசிஷனில் வந்து எந்த கப்பலும் பண்ண நிற்காதா. சப்மரீனும் சரி இந்த கப்பலும் சரி கடலோட அலைக்கு ஏற்றாப்புல ஆடிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிலையாக பண்ணால் நிற்காது. இந்த கப்பல் 355 அடின்னு சொன்னால் பார்த்தீங்களா, இதில் பண்ணால் 300 அடி பண்ணால் வெறும் பண்ணால் டேங்க்ஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த 55 அடியில் மேலே மட்டும்தான் அந்த கப்பலோட இதே இருக்கும். அதாவது இப்போ நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு பவுலில் நீங்கள் தண்ணி இருக்குது, அது கிளாஸ் எடுத்து நீங்கள் வைக்கிறீங்க, தண்ணி கொஞ்சமாக உள்ளே போக உள்ளே போக என்ன அந்த கிளாஸ்னால் கீழே போய்கிட்டே இருக்கும். இதே அந்த கிளாஸை கொஞ்சம் பாதி தண்ணி உள்ளே போகிற மாதிரி வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா மிதக்கும். இதே கான்செப்ட் தான் இங்கேயும் வேலை செய்யுது. இங்கே இருக்கிற 300 அடி, மிச்சம் 300 அடியில் என்ன பண்ணாங்கன்னா உள்ளே இறக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து கண்ட்ரோலாக ஃபில் பண்ணிட்டுருப்பாங்க. ஃபில் பண்ண ஃபில் பண்ண என்ன ஆகும்னா அந்த வெயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகும். அவங்களுக்கு எப்போ சரியான பொசிஷன் வந்துச்சோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி உள்ளே வரதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு எப்போ வந்து வெளியே ஏற்றணும், நார்மலாக ஆகணும் அப்படின்னு தோணுதோ அப்போ என்ன பண்ணாங்கன்னா உள்ளே இருக்கிற ஏர் அம்புட்டையும் பண்ணால் ஃபோர்ஸை வெளியே அடிக்க மூலிமா தண்ணி வெளியே வரும். ஸோ வெயிட்டும் குறைஞ்சு குறைஞ்சு இந்த கப்பல் பண்ணால் மேலே வந்துடும். அது தேவையான இடத்துக்கு போய் நவட்டிட்டு போய் மறுபடியும் இதே ப்ராசஸ் பண்ணி அவங்க வந்து கீழே இறக்கிப்பாங்க. இதெல்லாம் சரிதான் ப்ரோ, கடலில் அலை வரும்போது சப்மரீன் கப்பல்லாம் ஆடுன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த மாதிரி கப்பல் ஆடாதா அப்படிங்கன்னா கண்டிப்பாக ஆடும். ஆனால் அந்த கப்பல்களை கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக நிற்கிறதுனால இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. கப்பல் நேராக இருக்கும்போது ஒரு சிங்க்கும், தலைகீழ நிற்கும் போது ஒரு சிங்க்கும் பண்ண பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த 60 வருஷமாக அந்த கப்பலை பண்ணால் இப்படி தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், கப்பல் செங்குத்தாக ஆக ஆக அங்கே உள்ளே வச்சுக்க ட்ராயர், அது மட்டும் இல்லாமல் படுக்கிற இடத்துலேருந்து ஒரு சில இதுகள்லாம் அவங்க மாடிஃபைட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்போனா தான் அவங்களால அந்த இடத்துல வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ண முடியும். இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், கப்பல் நேராக செங்குத்தாக நிற்க நிற்க உள்ளே இருக்கிற பொருட்களை அவங்க மாற்றிக்கிட்டே வராங்க. இப்போ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயர்லாம் பார்த்தீங்க, ஆனால் இப்போ ஒரு பெட்ரூம் பார்க்குறீங்க. இது எப்படி அவங்க ஹோல்டு பண்ணுறாங்க என்ன இதுங்கிற பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த video மாதிரி நிறைய video பார்க்கணும் அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய video நான் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். இந்த video ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks. மறக்காம இந்த அளவுக்கு லைக் பண்ணிங்க. ஏன்னா இந்த video எடுக்கக்காண்டி ரொம்ப பண்ணால் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே பண்ணால் ஒர்க் பண்ணியிருக்கேன் சொல்லி ஆகணும். என்னோடய ஒர்க்குக்கு மறக்காம லைக் கொடுத்துருங்க.